India வோட பாராளுமன்றத்திலிருந்து செங்கோலை அகற்றணும், அந்த sengol அப்படிங்கிறது ஒரு மன்னராட்சியின் அடையாளம் அப்படின்னு சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த ஆர் கே சௌத்ரி அப்படிங்கிற ஒரு எம்பி வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. இந்த கடிதம் நாடாளுமன்றத்துல வந்து நிராகரிக்கவும் பட்டிருக்கு. இப்போ இந்த sengol பத்தின பிரச்சனை ஏன் வருது, இதுக்கு யாரெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த sengol அப்படிங்கிறத ஒரு மன்னராட்சியின் அடையாளமா இருக்கிறதுனால அதை இந்திய நாடாளுமன்றத்துல இடம்பெறக்கூடாது, அதுக்கு பதிலா இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இடம்பெறணும் அப்படின்னு samajwadi party யை சேர்ந்த ஆர் கே சௌத்ரி அப்படிங்கிறவரை சொல்லியிருக்காரு. இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி congress சேர்ந்த எம்பி மாணிக்கம் தாக்கூரும் வந்து அவரோட கருத்தை வந்து கரெக்ட் தான், sengol நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பாஜகவை சேர்ந்த ஒரு சில எம்பிஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த செங்கோலை வச்சு எதிர்கட்சிகள்லாம் அரசியல் பண்ண பாக்குறாங்க, இந்த sengol அப்படிங்கிறது India வோட ஒரு பெருமை மிக்க ஒரு விஷயம், India வோட கலாச்சாரத்தையும் குறிப்பா தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தையும் எதிர்கட்சிகள் அவமதிக்கிறாங்க. இது சம்பந்தமா uttarpradesh மாநிலத்தோட முதலமைச்சர் yogiadhithyanath அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல தமிழ்லயே ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த கண்டனத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சமாஜ்வாதி கட்சி India வையும் India வோட கலாச்சாரத்தையும் ரொம்ப களங்கப்படுத்தியிருக்காங்க. இது முதல் முறை இல்ல, samajwadi party எப்பவுமே இந்த மாதிரிதான் India வோட கலாச்சாரத்தை ஆஹ் கொச்சைப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம samajwadi party இடம்பெற்றிருக்க அந்த India கூட்டணி மொத்தமுமே தமிழர்களை அவமதிச்சிருக்காங்க. சோ தமிழர்களை அவமதிச்சது மூலமா அவங்க India வுக்கு களங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த sengol அப்படிங்கிறது India வோட ஒரு பெருமை. இந்த செங்கோலை நாடாளுமன்றத்துல வச்சதும் சரி, அதுக்கு தலைவணங்கி modi அவர்கள் மரியாதை செலுத்துறதும் சரி, நம்மளை பெருமைப்படுத்துற ஒரு விஷயம்தான். சோ sengol அப்படிங்கிறது கண்டிப்பா நாடாளுமன்றத்துல இருக்கணும், அதை எடுக்கணும் அப்படின்னு சொன்ன சமாஜ்வாதி கட்சியினருக்கு கடும் கண்டனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல தன்னோட கண்டனங்களை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த sengol ஏன் சர்ச்சைக்குள்ளாகுது அப்படின்னு இதோட வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த sengol முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் தமிழ்நாட்டில இருந்து இந்திய பிரதமரா தேர்ந்தெடுக்கப்பட்ட nerhu அவர்களுக்கு போகுது. இதோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல India வுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அப்படி சுதந்திரம் கிடைக்கும் போது ஒரு அடையாளமா ஒரு India வோட தலைவர் அப்படின்னு ஒருத்தர் சொல்றோம் அப்படின்னா அவருக்கு அடையாளமா ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு பேசும்போது அப்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்த ராஜாஜி அவர்கள் தான் செங்கோலை nerhu அவர்களுக்கு பரிசளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறாரு. சோ அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தங்கத்துல ஒரு sengol செய்யறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயே இந்த sengol செய்யறதுக்கு பதினஞ்சாயிரம் வரைக்கும் செலவாச்சு. இது முழுக்க முழுக்க தங்கத்திலே செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி செய்யப்பட்ட இந்த செங்கோலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி nerhu அவர்கள் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. சோ அப்போல இருந்து அது nerhu அவர்கள் கிட்ட தான் இருந்தது. nerhu அவர்களோட மறைவுக்கு பின்னால இந்த sengol nerhu அவர்களோட வீடான ஆனந்த் பவன் அப்படிங்கிறது இப்போ மியூசியமா கன்வெர்ட் ஆயிருக்கு. சோ அந்த மியூசியம்ல தான் இந்த sengol வைக்கப்பட்டிருந்தது. இந்த sengol தான் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி எட்டாம் தேதி புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை திறக்கும் போது இந்த sengol தான் அங்க எடுத்துட்டு போகப்பட்டது.
இந்த sengol அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட திருவாடுதுறை ஆதீனம் மூலமாக தான் இந்த sengol அப்படிங்கிறது nerhu அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது ராஜாஜி முடிவெடுத்து திருவாடுதுறை ஆதீனம் அவர்கள்கிட்ட சொல்லி அவங்க மூலமா இது கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. நரேந்திர modi அவர்கள் இந்த புதிய நாடாளுமன்றத்தை திறக்கும் போது தமிழ்நாட்டில இருந்து சென்ற ஆதீனங்கள் தான் இந்த செங்கோலை அவருக்கு கொடுக்குறாங்க. இந்த செங்கோலை சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்துல நாடாளுமன்றத்துல நிறுவி இருக்காங்க. சோ ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த செங்கோலுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த செங்கோலுக்கு நேர்மையான அடையாளம் அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்ம தமிழர்களோட வரலாறை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாண்டியர்களோட ஆட்சி காலத்துல இருக்கட்டும், சோழர்களோட ஆட்சி காலத்துல இருக்கட்டும், இந்த sengol ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பெற்றிருக்கு. இந்த sengol ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மன்னர்கள் தங்களோட ஆட்சிக்கு ஒரு கௌரவமாகவும் இன்னொரு மன்னர் கிட்ட அவங்க தோத்து போனாலும் கூட அவங்க செங்கோலை அவங்க ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இந்த sengol தமிழர்களுக்கும் India வுக்கும் ஒரு பெருமையா இருந்தாலும், ஒரு அடையாளமா இருந்தாலும் கூட அது மன்னர் ஆட்சியோட ஒரு அடையாளம் தான். அது நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா India அப்படிங்கிறது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. சோ அதுல மன்னர் ஆட்சியோட ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கக்கூடாது, அங்க அரசியலமைப்பு சட்டம் தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்கட்சியில சிலர் கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா சமாஜ்வாதி பார்ட்டியினர் அதை வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட அந்த கோரிக்கை இப்போ நாடாளுமன்றத்துல நிராகரிக்கப்பட்டிருக்கு.